ப்ரெக்னென்சி முடிஞ்ச உமனுக்கு வர இடுப்பு வலி பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக க்யூர் பண்ணுறதுக்கு கருப்பு உளுந்து வச்சு பண்ணுற இந்த லட்டு டெய்லி செஞ்சு கொடுத்துருவாங்க. ரிசல்ட் நீங்களே பார்ப்பீங்க. இதுக்கு கருப்பு உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். புது மாப்பிள்ளைகளுக்கு மட்டுமே கொடுக்குற மாப்பிள்ளை சம்பா, சர்க்கரை அளவு கட்டுப்படுத்துகிற காட்டியானம் அரிசி, எப்பவுமே எளிமையாக வச்சுக்கிற கருங்குருவை அரிசி, கெட்ட கொழுப்பை குறைக்கிற குள்ளக்கார அரிசி, அந்த காலத்து ராஜாக்கள் மட்டுமே யூஸ் பண்ண கருப்பு கவுனி அரிசி, பெண்களுக்கு மட்டுமே உருவாக்கப்பட்ட பூங்கார் அரிசி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, பச்சரிசி, சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்து பவுடர் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கருப்பு உளுந்து கஞ்சி பவுடர் ரெடி. இந்த பவுடர் கூட கால் கப் அளவுக்கு உருக்குன கருப்பட்டி சேர்த்து கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஹெல்த்தியான ஒரு கருப்பு உளுந்து லட்டு ரெடி. நீங்கள் வந்து லட்டு சாப்பிட வேணாம்னு நினச்சிங்க அப்படின்னா இது கூட வந்து கருப்பட்டி சேர்த்து கூட நல்லெண்ணெயும் சேர்த்து கலந்து விட்டு களி மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வரலாம். இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுங்க. நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் இதே மெத்தடில் ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்துட்டு வராங்க. இவங்க WhatsApp and website display mention பண்ணியிருக்கேன். வாங்கணும்னு நினைக்க மட்டும் செக் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு ப்ராடக்டோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் லிங்க்னு டைப் பண்ணுங்க. நானே உங்களுக்கு டேட்டா டிஎம் பண்ணுறேன். Thank you.